எஸ்ஜே சுரேவன் நடிச்சிருக்கீங்க அவர் என்ன சொன்னாரு அதான் சொல்றேன் இப்படி அதான் நான் இப்படி உட்கார்ந்துருக்காரு சேர்ல நான் இப்படி இருந்து இப்படி பாக்குறேன் எனக்கு டைலாக் கிடையாது அவர் அடி வேணுமா சா வேணுமா அப்படின்னு கேட்கறாரு எல்லாருக்கும் வணக்கம் ஃபர்ஸ்ட் உங்க எல்லாரும் தேங்க்யூ சொல்லணும் ஏன்னா என்ன மாதிரி வளர்ந்து வரக்கூடிய ஆர்டிஸ்ட் இப்படி பேட்டி எடுக்கிறதுல வந்து எனக்கு இனிமே வரக்கூடிய ஆர்டிஸ்ட் சரி இப்பிருக்க ஆர்டிஸ்ட் சரி ஒரு பெரிய மோட்டிவா இருக்கும் அதனால எல்லாம் எல்லாருக்கும் யூடியூப் சேனல் அதுக்கு வந்து ரொம்ப வணக்கத்தை வணக்கம் கலந்த மகிழ்ச்சியை தெரிவிச்சுக்கிறேன் என்னுடைய பேர் சிதம்பரம் நான் நடிகர் இப்போ வீர திரேசோரன் வந்து ஆகி வெற்றிகரமாக இருக்கு அதில் ஒரு சின்ன கேரக்டர் வந்து ப்ளே பண்ணியிருக்கேன் அது கேரக்டராக ஆனது வந்து என்னுடைய பேர் சிதம்பரம் அந்த படத்தில் வந்து விக்ரம் சார் சிதம்பரம் என்ன அப்படிம்பாரு ஸோ அந்த விஷயம் வந்து ஒரு பெரிய எல்லாத்துக்கும் தெரிந்த மாதிரி ஒரு விஷயமாக மாறிடுச்சு அது எனக்கு ஒரு பெரிய திரைப்பயணத்தில் நான் கொஞ்சம் கொஞ்சம் பயணம் தான் பட் இருந்தாலும் எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி ஆகிடுச்சு ஃபஸ்ட்டு என்னுடைய பயணம் ஸ்டார்டர் வந்து ஷார்ட் ஃபிலிம் தான் ஷார்ட் ஃபிலிம் ஆரம்பிச்சிது எல்லோரும் மாதிரி தான் நானும் ஆரம்பித்தேன் ஃபஸ்ட்டு படம் கர்ணன் ஆரிஷ் மணி சார் கர்ணன் அப்புறம் ருத்ரதாண்டவம் வீரன் சாமணி இந்த படங்கள்லாம் ரிலீஸ் ஆகிருக்கு இப்போது வீரதரசன் வந்திருக்கு இதுக்கப்புறம் படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மணிகந்தன் சார் படத்தில் ஒரு முக்கியமான கதாபாத்திரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்புறம் சென்னிகேட்னு ஒரு படம் கெவின்னு ஒரு டூ ஸ்டோரி ஒன்று பெரிய கேரக்டர் பண்ணியிருக்கேன் அப்புறம் காந்தார்ஜெல்லாம் அன்சிகா படம் பண்ண படம் அப்புறம் வெப்சீரிஸ் என்ன பண்ணி வச்சிருக்கேன் எல்லா படமும் அப்கமிங் ரிலீஸ் இருந்துச்சிருக்கேன் அப்புறம் பைசன் முக்கியமாக கர்ணன் அப்புறம் பைசன் அதுலேயும் ஒரு ரோல் பிளே இருக்கேன் இப்போ முடிஞ்ச் இந்த மாதிரி நிறைய பயணம் போய்கிட்டு இருக்கேன் இப்போ இந்த ப்ரெஸ் மீட் எதுக்கு சார் இந்த ப்ரெஸ் மீட் அதான் சார் நான் வந்து பத்திரிகா சொல்லி காரணம் என்ன அதான் இப்போது பத்திரிகை வர சொன்ன காரணம் என்னென்னா இந்த படத்தில் எனக்கு ஒரு ரோல் கொடுத்து என் பேரை வந்து ஆக்சுவலா சொல்லணும் தேவையில்லை டேரக்ட் வந்து டே இந்த விஷயம் என்னை சிதம்பரம் சொன்னது ஸோ இதை அது போக அங்கே நடந்த என்னுடைய அனுபவங்க டேரக்டரோட அவர் என்கிட்ட நடந்த நான் அவர் அண்ணன் தான் சொல்வேன் சார் சொன்ன இப்ப அண்ணன் சொல்கிறேன் எதனால அண்ணன் சொல்றேன் அவரை என்கிட்ட அவ்வளவு க்ளோஸ் ஆயிட்டாரு எல்லாத்தையுமே என்கிட்ட மட்டும் இல்லை நீங்க படத்திலேயே பார்த்துருப்பீங்க சின்ன சின்ன கேரக்டர் மைனட்டா கவனிக்க கவனிக்கக்கூடிய விஷயமா இருக்கும் அப்ப எனக்கும் அது அந்த விஷயத்தை வெளிப்படுத்துறதுக்காக தான் இந்த அதுவும் போக விக்ரம் சார் எங்க எங்க கிட்ட விக்ரம் சார் சரி அதாவது முக்கியம் சொன்ன ஒரு படத்துல விக்ரம் சார் ஸ்டார் இருப்பாங்க இதுல இதுல பார்த்தீங்கன்னா மூணு பேர் பெரிய ஸ்டார் எஸ் ஜெய சுராஜ் சார் சுராஜ் சார் அண்டு விக்ரம் சார் இந்த மூணு பேர் நான் ப்ளே பண்ணியிருக்கேன் அந்த ஒரு சின்ன சின்னாலும் நான் ப்ளே பண்ணியிருக்கேன் அங்கே அனுபவங்கள் இருக்குது ஸோ அதுக்காக வீர தீர சூரன் பார்ட்டு படம் ஹிட் ஆகிடும் சார் படம் ஹிட்டா ஏனா ஹிட்டா தான் செகண்ட் பார்ட்டே எடுப்பாங்க சரி செகண்ட் பார்ட்ல நீங்க இருக்கீங்களா ஃபர்ஸ்ட் பார்ட்ல பார்ட்டில் சாரி ஃபர்ஸ்ட் பார்ட்ல எனக்கு தெரியல இந்த இந்த படத்துலேயும் எனக்கு கதை ஃபுல்லாக தெரியாது என்னுடைய ரோல் என்ன சிங்கிள் அக்ஷுலா வந்து நான் ஆடிஷன் நட்டம் பண்ணும்போது என்னைய சார கூட என்ன சின்ன ரோல் தான் சொன்னாங்க தவிர என்ன நாங்கள் போனோம் தெரியுது நடிக்கிறாங்க அவ்வளோதான் எனக்கு அவ்வளோதான் எனக்கு தெரிஞ்சது ஏன்னா கதை மேக்ஸிமம் வந்து பெரிய ஆர்டிஸ்ட் தான் தெரியும் எங்களுக்கு நான் ஒரு பெரிய கேரக்டர் தான் கண்டிப்பாக எப்படியே சொல்லியிருக்கலாம் பட் எனக்கு தெரியாது தொடர்ச்சியாக நீங்கள் வந்து சின்ன சின்ன கேரக்டரே பண்ணுறீங்க உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆம்பிஷன் இருக்குல்ல இந்த பேர் பண்ணால் இதுமாரி ஆர்டிஸ்ட் கூட பண்ணுறது யார் தெரியும் ஏதாவது ஆர்டிஸ்ட் பெரிய ஆர்டிஸ்ட் கூட இப்போ பெரிய ஆர்டிஸ்ட் வந்து இப்போ சிம் விக்ரம் சார் கூட பண்ணிட்டேங்க இதை விட மேலே உங்களுக்கு நினச்சிருப்பீங்களே நான் தனுஷ் சார் கூட தான் ஃபர்ஸ்ட் பிள்ளைங்க தனுஷ் சார் கூட தான் ஸ்டார்ட் ஆனிச்சு அந்த சின்ன ரூல் தான் பட் அவர் கூட பண்ணணும் அவர் டேரக்ஷனில் இல்லை அவர் கூட அவர் கூட பண்ணணும் எங்கள் ஆசை டேரக்ஷன் கூட அவர் பெரிய சந்தோஷம் ஏன் அவ்வளோ ஆசை வெரி அவர் அசுரம் படம் பார்த்துருப்பீங்க இல்லை அவரும் சரி விக்ரம் சார் சரி இது விக்ரம் சார் கூட பண்ணிட்டேன் தனுஷ் சார் கூட அவர் கூட சேர்ந்து பிளே பண்ணலை அதில் சின்ன இதாக கிடச்சோட ஏன்னா அவர் எல்லாம் பார்த்தீங்களே டேரக்டாக இருக்கார் சாங்ஸ் படிக்கிறாரு பாட்டு பாடுறாரு அப்புறம் நடிக்கிறாரு எல்லா விஷயமும் பண்றாருல ஸோ எல்லாமும் அவர் இருக்காருல அவரு கூட ஒரு சின்னதாக நான் இருக்கலாம் அப்படிங்கிறது தொடர்ச்சியாக சின்ன சின்ன கேரக்டரே பண்றீங்க பெரிய கேரக்டர் வந்தால் பண்ணுவீங்களா இல்லை இதே மாதிரி கிட்ட போகலாம பண்ணிக்கிட்டு இருக்கீங்க சார் படத்துல பெரிய கேரக்டர் கெவி படத்துலயும் பெரிய கேரக்டர் வில்ல மாதிரி அப்படியே போறீங்களா அது சொல்லாது இல்லை இல்லை பெரிய கரெக்ட் பண்ண போகிறீங்க பெரிய கரெக்ட்டு பண்ணிக்கிட்டு இருக்கேன் அது அது சொல்லக்கூடாது சொல்லுவாங்க இப்போ வந்து சின்ன சின்ன ஆர்டிஸ்டுலாம் வந்து நம்ம செலெக்ஷன் பண்ணும்போது போது இப்போ சின்ன நீங்களே பார்த்துருப்பீங்க சின்ன ப்ரொடக்ஷனில் போய் செலக்ட்ஷன் பண்ணும்போது காசு கேட்குற விஷயம்லாம் இருக்கல அதெல்லாம் உண்மையாக போய் சார் இருக்கு ம் இருக்கு அதை நீங்கள் அனுபவிச்சிருக்கீங்களா அந்த அனுபவம் எதாவது ஒன்று தான் சொல்லுங்கள் லோ பட்ஜெட் படம் தான் ஒரு முக்கியமான கதாபாத்திரம் ஒரு வில்லன் செம்மையாக இருக்கும் நீங்க பெரிய ஹீரோ தான் அது கேஜிஎஃப் ஒரு படம் அது வந்து கேமரா கேஜிஎஃப் படம் அது பாத்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு மாஸ் ஹீரோ பண்ணக்கூடியது தான் சோ அந்த இதில் வந்து அவர் அப்படி பண்ணிக்கிற தான் இது இருக்கும் அந்த மாதிரி சப்ஜெக்டா தான் இது இருக்கும் நீங்க பண்ணலாமா சரி பண்ணலாம் அப்படின்ட்டேன் அப்போ கதை ஃபுல் ஸ்டோரி சொன்னாங்க அப்புறம் வந்து இந்த மாதிரி நான் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து தான் இன்டி தான் நம்ம பண்ண போகிறோம் அப்போ நீங்கள் வந்து இவ்வளோ இவ்வளவு பட்ஜெட் நாங்கள் ஹீரோ வந்து இவ்வளோ பட்ஜெட் கொடுக்குறாரு நீங்கள் இவ்வளோ இது கொடுத்தீங்கன்னா உங்களுடைய காஸ்டியூம் சரி உங்களை ஏன்னா ஃபஸ்ட்டு இன்ட்ரோவே வந்து உங்களுக்கு ஒரு இன்டர்வோ இன்ட்ரோவே வந்து வேறு மாதிரி பிளான் பண்ணியிருக்கிறோம் அதுக்கே இவ்வளோ செலவு அப்படி நிறையா பேசி கடைசி பார்த்து அமௌண்ட் கிட்டத்தட்ட ஒரு டென் லேக்ஸ் கிட்ட ஆகும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க ஏன்னா பட்ஜெட்டே வந்து ஏன்னா ஒரு நான் என்னுடைய இன்னொரு ஒரு நண்பர் கூட பண்ணியிருக்கிறேன் கிட்டத்தட்ட பதினஞ்சு நாள் தான் படத்தை முடிச்சிட்டாங்க ரொம்ப ரொம்ப லோ ப்வெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் கிட்டே ஆகியிருக்கு ஸோ அதுவே இவ்வளோ கம்மியாக இருக்கும்போது இதில் என்ன அப்படின்னு ஒரு படம் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க இப்போ தான் அவ்வளோ ஆகுதா அப்படிங்கள அப்புறம் நண்பர்கள் தான் பேசும்போது இல்லை இது வந்து இது நான் படம் போவோம் ஸ்டார்ட் ஆகுது மாதிரி இருக்கும் ஆனால் ஒரு பாதி நாளில் பார்த்தீங்கன்னா யார் இருக்குன்னு தெரியாமல் போயிடுவாங்க அதனால் வேண்டாம் அப்படின்னு நண்பர்கள் சொன்னனால நான் வந்து தப்பிச்சிட்டேன் சொல்ல போகல ஜூனியர் ஆர்டிஸ்ட்லேருந்து நீங்கள் ஒரு அளவு தெரிகிற மாதிரி ஃபேஸ் தெரியற மாதிரி வந்திருக்கீங்க இப்போ ஜூனியர் ஆர்டிஸ்ட்டில் ஏமாந்துறாங்க அவங்களுக்கு எதாவது சொல்லணும் எதாவது சொல்லு என்ன சொல்லுறீங்க ஜூனியர் அது ஜூனியர் ஆர்டிஸ்ட்டுக்கு சொல்லுவதோட இதில் வந்து நான் இதை ஆக்சுவலாக சொல்லணும்னு ரொம்ப நாளாக ரூல்களை தெரிஞ்ச தோணுண விஷயம் எப்படி இப்போ நான் இப்போ நான் ஒரு ஆர்டிஸ்ட்டு எனக்கு வந்து அக்கௌண்ட்டில் இது பண்ணுறாங்க இதே மாதிரி ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு ஏஜென்ட் மூலிமா தான் பாருங்கள் ஏன்னா அவங்க மூலிமா தான் வாய்ப்பு கிடைக்கிது ஏன்னா ஒருத்தரும் வீட்டில் வேலையை பார்த்துட்டு வேலை இல்லாதவங்களும் கூட கஷ்டப்பட்டு இருக்கவங்களுக்கு அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குது ஸோ அவங்களுக்கு என்னன்னா டேரெக்டாக அவங்க அக்கௌண்ட்டுக்கே டேரெக்டாக கொடுத்துட்டா அப்புறம் ஏஜென்ட்டுக்கு எப்படி கமிஷன் இந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்கே தான் செய்யுது அது இல்லாமல் சொல்லல பட் டேரெக்டாக கொடுத்தாச்சுன்னா இருந்து ஒரு ஏஜென்ட் வாங்கும்போது வந்து அவங்களுக்கு டேரெக்டாக காசு போய் சரி சில இடத்துல சில பேர் காசு போய் சேரது இல்லை அவங்க நிறையா ஜூனியர் அடிச்சு நான் நம்ம கீழே வந்தவங்க தானே மதுரையில் இருக்கோம் அங்கே திருநாள் நடிச்சிருக்கோம் எல்லா பக்கமும் நடிச்சிருக்கோம் எல்லா பக்கமும் ஜூனியர் அடிச்சு சொல்கிற ஒரே விஷயம் என்னன்னா சம் சம்பளம் வந்து கரெக்டாக வருது இல்லை பாய் தான் வந்திருக்கு வரல என்ன பாசை இப்படி இருக்குது நாளைக்கு மகளுக்கு வந்து ஏதாவது வாங்கிட்டு போகணுன்னு நினச்சேன் இப்படி இருக்கு என்ன பண்ணலாம் ஃபேமிலி எப்படி சுச்சுவேஷன் ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும் எல்லாரும் அன்னைக்கு என்ன காசோ அதுதான் செலவு அவங்க சேர்த்து வச்சுன்னா அவனு அந்தளவுக்கு அவங்க வருமானமும் இல்லை ஸோ அந்த மாதிரி கஷ்டப்படுது சார் ஷூட்டிங் ஸ்பாட்டில் உங்களுக்கு வந்து உங்களோட சீன்ஸ்ல போட்ட வரைக்கும் எப்படி இருந்துச்சு அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு விக்ரம் சார் கூட விக்ரம் சார் நல்லா நான் ஒரு இந்த சிங்கிள் ஷர்ட் சொல்லுவாங்க சிங்கிள் ஷர்ட் பண்ணியிருந்தோம் அந்த படத்துலேயே மெயினாக அந்த சிங்கிள் ஷர்ட் அது ஒரு கிட்டத்தட்ட டென் டேஸில் டென் டேஸில் டென் டேஸ் இங்கே கூட விக்ரம் சார் இருந்தாங்க சுராஜ் இருந்தாங்க நான் இங்கே கூட ரிகர்சல் பிக்கே இருந்துச்சு செவன் டேஸ் ரிகர்சல் ரெண்டாவது அடுத்த எட்டு ஒம்பது ரெண்டு நாள் மட்டும் இந்த கேமரா ஃபிக்ஸ் லைட்டிங் செட் பண்ணது எல்லாமே நடந்துச்சு லாஸ்ட் டே தான் ஷூட் பண்ணிச்சு விக்ரம் சார் என்ன கற்றுக்கலாம் சார் விக்ரம் சார்ட்ட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி சொல்கிறது அது வந்து எனர்ஜி அந்த எனர்ஜி வந்து இப்போ புதுசாக வந்த புது ஒரு பத்தொன்பது வயசு ஹீரோ அவனுக்கு என்ன எனர்ஜி இருக்கும் அந்த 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 எனர்ஜி ஃபுல்லாக அவர்கிட்ட அப்படியே இருக்கு அது அது வே அது வந்து அதான் அது காளிங்கிற கேரக்டர் உண்மையில் அவர் காளியாக இருப்பார்ன்னு தோணுது ஏன்னா அந்த காலியோட கேரக்டர் எவ்வளோ எனர்ஜியாக இருக்கும் அது வந்து அவர் கண்ணில் ஷா ஷூட் இல்லாத ரொம்ப குழந்த மாதிரி இருப்பார் ஆனால் ஷார்ட்னு வரும்போது அவர் கண்ணை பார்த்தீங்கன்னா உண்மையிலே அந்த காளியோட அந்த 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 இது அவர் கண்ணில் தெரியும் அந்த கேரக்டர் அவர் கண்ணில் தெரியும் ஏன்னா எங்கிட்ட வந்து ரொம்ப பேச மாட்டாரு என்ன என்ன அப்படிங்கிறது தான் இருக்கும் ஸோ அவர் உள்ளே வந்தாலே அந்த பவர் அதில் தெரியும் அந்த எனர்ஜி ஒர்க் பண்ணுற விஷயம் தெரியும் அது சின்ன சின்ன விஷயம் மைனோட்டை அவர் பெர்ஃபார்ம் பண்ணுற மாதிரி எல்லாரும் பெர்ஃபார்ம் பண்ணணும் நான் பரம்போதா இப்போ ஏன்னா வந்து ஏமா இந்த அவர் ஏதோ சின்ன மிஸ்டேக் மாதிரி இருக்கு பாருமாக சொல்லி டேரக்டர் சொல்லணும் டேரக்டர் சார் வந்து பண்ணுங்க சொல்லுங்க அப்படின்னாங்க சொன்னேன் ஆக்சுவலாக வந்து மறந்துட்டேன் பக்கத்தில் வந்து சொல்லுங்க ஆக்சுவலாக டேரக்டெலாம் மறந்துட்டேன் ஏன்னா இப்படி க்ளோஸாக வந்து சொல்லுங்கள் டிவாக என்ன என்ன பண்ண தெரியல மாதிரி மறந்துட்டேன் விக்ரம் சார் வந்து சிரித்தாங்க சரி ப்ராக்டிஸ் பண்ணுங்க ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்தேன் என்ன மாதிரி நடிச்சிக்கலாம் சார் டேரக்ட் வந்து இப்படி பண்ணணும் அப்படின்னு பண்ணேன் அப்புறம் பண்ணதுக்கப்புறம் விக்ரம் சார் சூப்பர் மார்க் நல்லா பண்ணுறேன் அதான் சொல்கிறேன் சூட் முடிஞ்சு சிங்கிள் ஷார்ட் முடிஞ்சதுக்கப்புறம் கே கட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இருக்கும் விக்ரம் சார் வந்து எனக்கு கை கொடுத்து நான் பார்க்கல பக்கத்தில் அதுக்கு தெரில கை கொடுத்து சூப்பர் வந்து கை கொடுத்தாங்க யாரு பண்ணுவாங்க எந்த ஆர்டிஸ்ட் பண்ணுவாங்க அந்த அந்த அதான் இப்பவும் அவரு வந்து மேல இருக்காங்க ஸ்டார்ஸ் அதான் ஸ்டார் சார் ஒரு சில மூவி மூவிக்கு வந்து இது உங்களோட சீன்ஸ் வந்து ஒரு ரெண்டு மூணு சீன்ஸ் இருக்கும் ஆனால் மூவில பார்க்கும்போது ஒரு சில காரணங்களால் அந்த சீன் வந்து சொல்லுவாங்க அப்படி இருக்கும்போது உங்களுடைய அந்த அனநிலை எப்படி இருக்கும் சின்ன நேரம் ரோல் குடுச்சு கஷ்டம் அது அது கஷ்டம் தான் கஷ்டம் தான் பட் டேரக்ட் ஒரு விஷயம் நினைச்சிருப்பாங்களே டேரக்ட் ஒரு விஷயம் நினைச்சது நமக்கு வரணும் அது இருந்தா போகணும் அவங்க ஒரு விஷயத்த நினச்சி வச்சிருவோம் ஒரு தாய் வந்தா குழந்தை எப்படி வளர்க்கணும் எப்படி இருக்கணும்னு சொல்லி நினைச்சிருப்பாங்களே அந்த அந்த இதுதான் அது அது தேவை அப்படி பட் என்ன நாங்க நினைப்போனா சரி விடுங்க அடுத்த படம் எக்ஸ்பீரியன்ஸ் நாங்க நினைக்கிறது வந்து எக்ஸ்பீரியன்ஸ் சார் ஸ்கிரீன்ல வந்தாதான் நம்ம அடுத்தடுத்து பேசப்படுவோம் அடுத்தடுத்து மதிக்கப்படுவோம் அது உண்மையா இல்லைன்னு சொல்ல பட் இருந்தாலும் அது தான் சொல்லணும் ஜூனியர் ரஷ் பெரிய கவலை என்னன்னா ஷூட் எடுத்துருவாங்க நாலு மணி நேரம் படம் இருக்கும் ஆனா வந்து அவங்க நடிச்சதே சில நேரத்தில் கட் பண்ணும்போது அந்த ஸ்கிரீன்ல பார்க்கும்போது எப்படி சார் ஏன்னா நீங்க நடிச்சிருப்பீங்க நீங்க வந்து பிளே எல்லாம் பண்ணி பாத்துருவாங்க தேட்டர்ல வரும்போது பாதி சீனை வந்து ஃபுல்லாவே கட் பண்ணிடுவாங்க அது பார்க்கும் போது நம்ம நடிச்சிருக்கோம் ஷூட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லியிருப்போம் அப்போ எப்படி இருக்கும் அவங்க உங்களோட நிலைமை இப்போ நான் ஆர்டிஸ்ட்டாக நான் ஜூனியர்ஸில் வந்திருக்கேன் இந்த ஆர்டிஸ்ட்டாக இப்போ நாளே பார்க்கும்போது சார் கிட்ட மாதிரி மூணு சீனில் ஒரு சீனில் இருக்குது அது எப்படி கடந்து போகிறீங்கன்னு நம்ம அவங்களுக்கு வந்து நம்ம இப்போ அடுத்த ஸ்க்ரீனில் வந்து தான் அடுத்தது நம்ம வாய்ப்புகள் கிடைக்கும் அவங்களுக்கு வந்து அந்த க்ரௌண்டில் இருந்தால் போதும் அப்படிங்கிற ஊருக்குள்ளே பேசுகிறாங்க பட் அவங்களுக்கு என்ன தோணுது அதான் ஃபீலிங்ஸ் அது இது வந்து இப்போ நாங்கள் கடந்து போவோம் அவங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டம்தான் அதை அது அதை வந்து என்ன செய்ய முடியும் அடுத்த படத்தில் பண்ணுவோம் அடுத்த படத்தில் பண்ணுவோம் அப்படிதான் போய்கிட்டு இருப்பாங்க அதை கடந்து தான் போகணும் அவங்களுமே கடந்து தான் போவாங்க சொல்லுவாங்க இந்த மாதிரி இப்படி இருந்துச்சுப்பான் அப்படி நினச்சேன் அதில் ஒரு சின்ன டயலாக் அது அவங்களும் சின்ன டயலாக் வந்துமே சின்ன டயலாக் பண்ணிட்டோம்ல அதுல அதில் முக்கியவாசி பண்ணிருக்காரு ஏ நான் பண்ணிட்டேன்ப்பா அது அது சொன்னா ஒரே டேக் தானே அஷ்டம்ல பட் படத்தில் பார்க்க முடியல போது ரொம்ப கஷ்டம் அவன் அப்படி பண்ணியிருந்தேன் அவன் கூட உள்ளவங்களும் வந்து ஏ என்னப்பா சொன்னீங்க என்ன என்ன ஒன்றும் வரலையா ஒன்றும் இல்லையாப்பா அப்படிப்பா ஸோ அந்த மாதிரி இதெல்லாம் நான் பார்த்துருக்கேன் தேட்டர்லேயே பக்கத்துல அவங்க கூட உட்காந்து பார்க்கும் தான் இதெல்லாம் பார்த்துருக்கேன் சோ அந்த மாதிரி கஷ்டம் அவங்களுக்கு கஷ்டம் கடந்து போயிடுவாங்க பார்த்துக்கலாம் சரி நம்ம நம்ம தான் இப்ப நாங்கள்லாம் வந்து இப்போ ஆர்டிஸ்ட்டாக இருக்கிறவங்க எங்களுக்கு ஒரு படம் முடியுது முடியும் மூணு மாசம் ஒரு மாசம் கூட ஆகணும் அவங்களுக்கு வந்து இன்னைக்கு ரெண்டு நாள் இங்கே நாளைக்கு நாள் அங்கே அப்படியே அங்கங்கே அவங்களுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கும் டயலாக்கும் சில பேர் சில சில டேரக்டர்ஸ் வந்து லைவா வேணும் இவங்கள்ட்ட வேணும் அப்படின்னா சில மீசல் ஆள் தானே சில இருக்கக்கூடிய பாட்டியமா வேணும் அவங்களுக்கு சில கேரக்டர்ஸ் இருக்கும் அதுபடி படி பிளே ஆகி நீங்கள் விக்ரம் சாரோட விக்ரம் சார் அப்பா கூட நடிச்சிட்டீங்க இப்போ பைசன் உங்கள் பையன் கூட நடிக்கிறீங்க எப்படியாக இருக்குது ரெண்டு அது ரொம்ப அது சார் சொன்னேன் விக்ரம் சார் சார் துரு சார் கூட பண்ணிக்கிட்டு இருக்கேன் சூப்பர்மா வாழ்த்துக்கள் கங்கராஸ் நல்லா பண்ணுங்க விட்டுறாதீங்க அந்த இதுதான் துருவ் சொல்லலை சொல்ல துருவ் சார் வந்து அவர் அதுக்கு மேலே எப்படி சொல்லி இவர் இட்டடி பண்ண பர்னாடி போய் மாதிரி அவரு பாஞ்சிக்கிட்டு ஒரு பக்கம் அவருக்கு வேற மாதிரி மாரி செல்வராஜ் கூட உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்ன சார் ஏன்னா அவர் கோபக்காரன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம் மாரி செல்வராஜ் அவர் வந்து டேரக்ட் பண்ணும்போது ரொம்ப கோபமா இருப்பார் சண்டை போடுவார் நான் நார்மல் டைம்ல நல்ல கூலாக இருப்பார் உங்ககிட்ட எதாவது சொல்லியிருக்காரா எதாவது அவருக்கு பிடிச்ச விஷயம் பிடிச்ச விஷயம் இப்போ ஒரு ஒரு ரீசனாக அவர்கிட்ட உங்களுக்கு பிடிச்ச விஷயம் பிடிச்ச விஷயம் அதான் இப்போ நான் ஒரு கடன்னே வச்சுக்கோங்களேன் ஒரு படத்தை அந்த படத்தை ஷூட்டில் காலையிலேருந்து காலையில் ஷூட் போகுது அடுத்த நாள் நைட்டு தான் காலை வரைக்கும் போகுது ரெண்டு நாள் தொடர்ந்து டே நைட்டு அந்த மனுஷன் மட்டும் மைக்கில் கற்றுக்கிட்டே இருக்கார் மைக்கில் கத்திக்கிட்டே இதை பண்ணுங்கள் இதை பண்ணுங்க ஃபுல் எனர்ஜி அதாவது அவருக்கு அவர் சினிமா மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்காரு விஷயம் எனக்கு அப்போது அந்த அந்த அந்தது எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சி அந்த எனர்ஜி அந்த வெறி

இதாக இருக்குது சார் உங்களுக்கு உண்மையை பொறுத்தவங்களுக்கு என்னை பொறுத்தவரை வந்து தமிழ் இண்டஸ்ட்ரி நல்லா தான் இருக்குது இப்போ நான் பார்க்கும்போது ஏன்னா இப்போது நான் கேள்விப்பட்டேன் அது உண்மையானது இல்லை பட் உண்மையாக இருந்தால் சந்தோஷம் தான் வீரதர்சன படம் ரிலீஸ் ஆகாத சமயத்தில் அது முன்னாடி ஒரு மணிக்கு முன்னாடி ஓஜி சம்பவம் அஜித் சாரோட சாங்ஸ் ரிலீஸ் ஆயிருச்சு பட் பயங்கரம் பயங்கரமாக போயிட்டுருக்கு இன்னொரு டென் டேஸ் ஏப்ரல் டைம் ஆக போகுது அப்போது இந்த வீரதர்சன படம் ரிலீஸ் ஆகும் தெரியுதுனால அவர் வந்து அவங்க டீம்கிட்ட அதாவது ஃபுட்பாலர்களை அந்த டீம்கிட்ட வந்து இந்த மாதிரி இந்த படம் ரிலீஸ் ஆகி ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வந்து எந்த ஒரு இதுவும் நம்மளுடைய விஷயம் வெளியே வர வேண்டாம் அது ஒரு நல்ல ஒரு விஷயம் இதனால் அர்கானிக்காக இருக்குல்ல ஏன்னா வந்து இவரும் கஷ்டப்பட்டு அவரும் கஷ்டப்பட்டு வந்தவர் தான் பட் அவர் மேலே இவருடைய படம் வெளியே தெரியட்டும் அடுத்து நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு மனசு இருந்தது அப்போ தமிழ் இண்டஸ்ட்ரி என்ன எல்லாரும் வரணும் அப்படிங்கிறது தானே ஸோ அந்த ஒரு நான் ஆர்கானிக்காக பேசிட்டு ஒன்று விஷயம் இருக்கும் பார்த்தோம்னா வந்து ஒவ்வொரு போய் மீட் பண்ணிருப்பீங்க மீட் முன்னாடி கால அப்படி இல்ல ஃபோட்டோ எடுத்து ஆக்ட் பண்ண கேட்பாங்க நீங்க உங்களுக்கு பின்னாடி என்ன சொல்ல போறீங்க கொஞ்சம் முயற்சி பண்ண ட்ரை பண்ணுங்க 10 100 கூட பண்ணுங்க எக்ஸ்பீரியன்ஸ் தான் இடத்துல ஒரு மாதிரி ஒரு கரெக்டா சொல்லுவாங்க நம்ம பண்ணதுக்கு பஞ்சாயத்து ஒரு வெப்சிரீஸ் அது இன்னொரு ரிலீஸ் ஆகலை அதில் வந்து எனக்கு ஒரு கேரக்டர் கொடுத்து பண்ண சொன்னாங்க ஆக்சுவலாக வந்து அதோட அசோசியேட் டேரக்டர் வந்து என்னுடைய கசின் பிரதர் தான் எனக்காக பேசி ஓகே அந்த இது ஓகே பண்ணிட்டாங்க பட் நடிக்க சொல்லும்போது எனக்கு வரவே இல்லை சுத்தமாக வரல எத்தனையோ என்ன என்னுடைய ஸ்லாங்கு தான் திருநெல்வேலி ஸ்லாங்கு பட் வரல என்ன பண்ணுன்னு தெரில அவர் சொல்லிவிட்டு அவர் போயிட்டார் அப்போ நீங்கள் அந்த வேலை கொடுங்க எந்த மாதிரி வேணும்னு சொல்லிட்டு அவரை வீடியோ எடுத்துகிட்டு போய்ட்டு நைட் ஃபுல்லாக ஒர்க் அவுட் பண்ணிகிட்டே இருந்தேன் திரும்ப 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 வேலைக்கு பேசி நானும் பண்ணி அப்புறம் ஒரு இதை பண்ணி நைட்டு காலை அஞ்சு மணிக்கு எடுக்கிறேன் வீடியோ சூப்பர் இதான் வேணும் அப்படின்னாங்க ஸோ அந்த அந்த விஷயந்தான் எனக்கு வந்து எந்த படம் போனாலுமே எந்த படத்துக்கு போனாலுமே அந்த அந்த ஒரு அந்த விஷயம் திரும்ப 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 நம்ம பண்ணும்போது வந்து தானாக வந்துடுது ஸோ அந்த ஸ்ட்ரகிளை தாண்டி தான் வந்தது இதை தான் நான் வரக்கூடிய இப்போ இருக்கக்கூடிய ஆட் சரி அடுத்து வரக்கூடிய ஆட்சி சரி நீங்கள் முயற்சி பண்ணுங்கள் அடிஷனாக போங்க என்ன இதெல்லாம் பண்ணிகிட்டே இருக்கேன் திரும்ப திரும்ப பண்ணிகிட்டே இருக்கேன் திரும்ப திரும்ப பண்ணி வந்து எதோ ஒரு படத்தில் யூஸ் ஆகும் நான் இந்த ஒரு படத்தில் இவருக்கு கூட இவ்வளோன்னு கூட நான் சைடாக நடிச்சுக்கிட்டு இருக்கேன் எனக்கு டைலாகே கிடையாது பட் நம்ம பார்க்குறோம் ஆக்ஷன் கேட்குறோம் அவர் என்ன பண்ணுறாரு திடீர்னு ஒரு சாங்ஸ் இருக்குது நான் இப்போ ஒரு படம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அது ஒரு சாங்ஸ் டான்ஸ் ஆளுதமான சீன் இருக்குது நான் இது ஒரு இதுமாதிரி எதுவும் சாங்ஸ் பண்ணல வேறு ஒரு கேரக்டராக இருக்கிற டான்ஸ் எதுவும் பண்ணல பட் அதில் பண்ணுறேன் எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கல அதே மாதிரி நூறு இன்னும் முக்கியமாக ஆர்டிஸ்ட்டுக்கு எல்லா தேவை வந்து டைமிங் கால ஆறு மணிக்கு ஷார்ட்டா ஷூட்டா ஷார்ட் ஃபஸ்ட் ஷார்ட் ஆறு மணிக்கு ஆறுனா அஞ்சு ஐம்பதுக்கு ஸ்பார்டில் போயிருக்கணும் டைம் நம்ம கொடுக்குறது தான் டைம் கட்ட டைம் தான் அவங்களுக்கு நம்ம டேரக்டருக்கும் ப்ரொடியூசரும் கொடுக்கக்கூடிய நம்ம கொடுக்கக்கூடிய விஷயம் அது இதாகிடுச்சுன்னா ஏன்னா காசு போனால் சம்பாதிக்கலாம் டைம் போனால் சம்பாதிக்க முடியாது ஸோ இதை ஃபாலோ பண்ணுவாங்க சார் ஆடிஷன் பேரில் வீடியோ கால் வந்து வீடியோவில் வந்து ஆடிஷன் எடுக்கிறாங்க பெண்களை தவறாக யூஸ் பண்றாங்க நீங்களும் பார்த்துருப்பீங்க நிறைய ஆடிஷன் பார்த்துருப்பீங்க இப்போ கூட லேட்டஸ்டா ஒரு டூ வீக்ஸ் அது போயிட்டே இருக்கு சரிங்களா அவங்களுக்கு ஏதாவது அட்வைஸ் பண்ணா ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் ஒரு ஆர்டிஸ்டா என்ன பண்ணுன்னு சொல்லலாம் ஏன்னா அவங்க நியூடா நிற்பு பண்ற விஷயம் பார்த்துருப்பீங்க நீங்கள் அதான் நான் கேக்கு முன்னாடி பத்திரிகை கூட சொல்லியிருந்தேன் போதே வந்து வெஜ்ஜா நான்வெஜ்ஜாக கேட்குறாங்க அது உண்மை தான் நான் இல்லைன்னு சொல்லலை பட் அதே சமயத்து சமயத்தில் வாய்ப்பு கொடுக்கறாங்க சொல்லிட்டு இந்த மாதிரி தவறான சில கம்பெனி சில இது பண்ணிதாங்க சில வேறு தப்பான முறையில் வேற வழி இல்லாமல் அது அவங்க எப்படி சொல்ல இப்போ ஸோ அவங்களும் வந்து ஒரு ஒரு இதை தாண்டி தான் வந்திருப்பாங்க ஒரு கஷ்டத்தை தாண்டி தான் வந்திருப்பாங்க தேர்ந்தெடுத்து நடிக்கணும் அவ்வளோதான் என்ன கம்பெனி எந்த மாதிரி இது இப்போ நானே வந்து ஒரு விஜய் டிவி ஒரு இதில் வந்து ஒரு ஆடிஷன் நடக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரே நம்பர் ரிப்பீட்டடாக வந்துட்டே இருந்துச்சு அந்த நம்பர் கூட எனக்கு யாபம் இல்லை ரிப்பீட்டடா அதுக்கு அனுப்பிச்சிட்டே இருக்கேன் நிறையா இது நடந்தவங்க பட் அவன் எந்த ரெஸ்பான்ஸ் நிறையா ஆடிஷன் வருது நிறைய ஆடிஷன் நம்ம வாட்ஸ்அப்பில் ஏன்னா கமலா கமலாதாசன் கூட நேற்று கூட அறிக்கை விட்டுவிட்றாங்க கமல் சார் ஃபிலிம்ஸ்லேருந்துட்டுருக்காங்க எங்கள் எங்கள் இதுலேருந்து யாராவது ஆடிஷன் சொன்னாங்கன்னா நம்பாதீங்க அது பொய்யான ஆடிஷன் சொல்லியிருக்காங்க ஸோ இது மாதிரி டோட்டலாகவே பொய்யாக இருக்குது ஆனால் வந்து ஒரு ஒரு பிரபலமான சீரியல்லேருந்து ஒரு பொண்ணு போய் அதே மாதிரி ஏமாந்துடுறாங்க ஸோ அவங்களுக்கு தான் நாங்கள் கேட்குறோம் ஏன்னா பிரபலமான ஒரு சீரியலில் நடித்த ஒரு பொண்ணு நடிக்காதவங்களும் ஏமாந்தது ஓகே நடித்த ஒரு பொண்ணு ஒரு இது மாதிரி சொல்ல சொல்ல அவங்க வந்து செய்கிறாங்க அது நீ நான் உன்னை ஹீரோயினா ஆக்கிறமா அப்படின்னு சொல்கிறாங்க அது எவ்வளோ நம்பிக்கை திரோகம் ரொம்ப எனக்கு எனக்குமே நடந்த சம்பவம் தான் ஒரு விலங்கா பண்ணுறதுக்கு நான் பத்து லட்சம் கேட்டது பண்ணாங்க இல்லை தான் கிட்டத்தட்ட அந்த மாதிரி இதை வந்து இவங்க தான் கொஞ்சம் அவர்னஸாக இருந்துக்கணும் நம்ம வந்து அவங்க எப்படி பண்ணா இவங்க எப்படி பண்ணுறாங்க இந்த கம்பெனி அந்த கம்பெனி காசமாக பண்ணுவா எல்லாம் பண்ணுவா நமக்கு நட்புகள் இருக்குது நட்பு வட்டாரம் இருக்குது நட்பு வட்டாரத்தில் கன்சர்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இருக்குது இந்த கம்பெனி போகலாமா இந்த மாதிரி நம்ம செய்யலாமா அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டு போகிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் அதே மாதிரி வந்து இப்படி பண்ணாதான் காசு கொடுத்தா தான் நான் நம்ம வாய்ப்பு கிடைக்கும் இந்த இந்த மாதிரி வெஜ் நான்வெஜ்ஜில் நான்வெஜ்ஜி பண்ணால் பண்ணாதான் நான் இப்படி இருப்பேன் அவங்க வாய்ப்பு கிடைக்குங்கிறதுனா ஒன்றுமே கிடையாது நான் கடந்து வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறேன் இப்போ நான் இந்த படம் அடுத்த படம் பண்ணுறேன் முயற்சி பண்ணேன் அதுக்கு அந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்குது எந்த காசு யார்ட்டி கொடுக்கல யார்ட்டையும் ஏமாறல முயற்சி பண்ணுங்கள் ட்ரை பண்ணுங்கள் நிறையா அடிஷன் போங்க உங்களை ஏற்றிட்டே இருங்க நல்ல இடத்துல போய் சேரலாம் அதுக்கு நான் உதாரணம் சொல்கிற அளவுக்கு வரல பட் இப்போ வந்திருக்கேன் அந்த இதில் நான் சொல்கிறேன் ஸோ உங்களுக்கு ட்ரீம் இருக்கும் இந்த மாதிரி ரோல் பண்ணுங்க என்ன ரோல் பண்ண ஆசைப்படுங்க சார் என்ன நான் சந்திக்க டேரக்டர்கிட்ட என்ன சொல்கிறேன் அப்படின்னா அவங்க ஒரு விஷயம் விஷயம் பண்ணி வச்சுருப்பாங்க என்னை பார்த்தா சார் உங்களுக்கு என்ன தோணுது அது அஞ்சு நிமிஷமோ படத்தில் அஞ்சு நிமிஷமோ இல்லை ஐம்பது நிமிஷம் சார் அது எனக்கு கொடுங்க ஸோ அதான் சார் என்னுடைய என்ன என்ன நினைச்சிருப்பீங்கல்ல இந்த மாதிரி பண்ணணும் சொல்லிட்டு எனக்கு அதான் எனக்கு அப்படின்னு அந்த மாதிரி இல்லை எல்லாமே பண்ணணும் நான் அதான் சொல்கிறேன் நான் ஒரு வேற ஒரு லைஃப் முன்னாடி ஒரு இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன் இன்ஜினியர் வேலையை பார்த்துருக்கேன் எல்லா வேலையும் ஹோட்டல் ஹோட்டலில் வேலை பார்க்குறேன் ஜவுளிகள் நின்றுருக்கேன் இருக்கேன் கல்வி வேலை பார்த்துருக்கேன் எல்லா வேலையை பார்த்துருக்கேன் பட் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு இன்ஜினியரிங் வேலை தான் பார்த்தா இன்ஜினியரிங் தான் பார்க்கணும் டாக்டர் டாக்டர் தான் பார்க்கணும் பட் எல்லா லைஃப்பையும் வாழக்கூடிய ஒரே இது வந்து சினிமா உலகத்து தான் உண்டு என்ன கேரக்டர் கொடுத்தாலும் நம்ம பண்ணணும் ஸோ அதை தான் நான் எனக்கு இதான் அப்படின்னு இல்லை எந்த கேட்டாலும் அதுக்கேற்ற மாதிரி நான் மோல்ட் பண்ணிக்கணும் டேரக்டர் என்ன சொல்கிறார் அதை கேட்டுக்கணும் அவ்வளோதான் பெரிய என்ன சொன்னார் அதான் சொல்றேண்ணா இப்படி அதான் நான் இப்படி உட்காந்துருக்காரு சேரில் நான் இப்படி இருந்து இப்படி பார்க்குறேன் எனக்கு டயலாக் கிடையாது அவர் அடி வேணுமா சாக வேணுமா அப்படின்னு கேட்கறாரு நான் வந்து இப்படி தான் ஆக்சுவலாக வந்து நான் சொல்லும்போது சூப்பர் ஏன் யார் யார் மனசன் இதை இதான் ஏன் வேச்சுனா ஆக்சுவலாக ஆனால் கண்ணில் வந்து பயம் ஆகும் ஏன்னா அவன் கூட நடிக்க அது ஆக்சுவலாக ஒரு சிங்கிள் டைக் ஒரே டைப்பில் என்ன க்ளோஸ் வச்சாங்க அவருக்கு மனதை பார்த்துட்டு எனக்கு க்ளோஸ் வைங்கன்னு சொல்லி டாக்டர் சொல்லுவோம் வைக்கிறாங்க ஒரே டைக் ஓகே டேக் ஓகே என்ன டேக் ஓகேவா அந்த மாதிரி அதே மாதிரி அவர் வந்து நான் அப்படி இருக்கேன் ஷார்ட் போயிருக்கும் போது சின்ன கேமரா செட் பண்ணுற ஃபுட் ஃபூட் சாப்பிட்டுருந்தாங்க அப்போ அந்த டூத்பிக் இருக்குல்ல அந்த டூத்பிக்கு சாப்பிட்ருக்கும் இருக்கும்போது நூறு டூத்பிக் இருந்துச்சு எடுத்து பிரதர் அந்த டூத்பிக் நான் வீட்டில் வச்சுருக்கேன் அந்த அவர் வந்து கொடுக்குற சரி நமக்கு வந்து அவர் வந்து ஒரு ஒரு குச்சி கிடச்சிருச்சு எப்படி அர்ஜுனனுக்கு ஒரு வால் இது கிடச்சதோ அந்த மாதிரி எனக்கு ஒரு இது கிடச்சிருச்சி அப்படின்னு ஸோ அதை மாதிரி இப்போ நடந்துகிட்டு இருக்கு வெகு சாவு கூட நடிக்க வாய்ப்பு மீன் இதில் கிடச்சிருக்கு இன்னும் பெரிய இது கிடச்சுன்னா ரொம்ப சந்தோஷம் ப்ளே பண்ணலாம் நிறையா ஏன்னா அவர் நிறைய கற்றுக்கணும் ஏன்னா அவர் டேரெக்டர் ஆக்டரு எல்லாம் அடிப்பா அதற்கானு சும்மாவா யாருக்கு நன்றி தெரிவிக்குமா நன்றி தெரிஞ்சுக்கணும் நன்றி இது வரைக்கும் நான் பண்ணேன் எல்லா டேரக்டர்ஸு எல்லா கோ என்னுடைய கோ ஆர்டிஸ்ட்டு ப்ரொடியூசர்ஸு ஃபர்ஸ்ட்டு படமே நான் வந்து கலைப்புலி எஸ் தானு சார் பெரிய ஜாமான் படத்தில் அந்த அந்த ஒரு ப்ரொடக்ஷனில் நான் படம் பண்ணியிருக்கேன் அதுக்கடுத்து நிறையா இப்போ ஹெச்ஆர்ஸ் பிக்சர்ஸ் அவங்களுக்கும் வரக்கூடிய அடுத்து எல்லாருக்குமே இந்த என்ன சொல்கிறோமே இந்த மாதிரி எங்கள் மாதிரி கஷ்டப்படுறவங்களும் சரி இந்த வெஜ்ஜு நான்வெஜ்ஜு இல்லாத சில விஷயங்கள் இல்லாமல் எந்தெந்த கம்பெனியாக இருக்கோ அந்த கம்பெனிக்கு வந்து நான் வாழ்த்துக்கிட்டேன் சில புதுசாக கேள்விப்படுறேன் வெஜ் நான்வெஜ்ஜு இது பரவாயில்ல எல்லாருக்கும் தெரியுமா தெரியும் தெரியும் அதான் ஏன்னா அது அதை ஒரு நீட்டாக அதை டீசன்ட்னு நினைக்கிறாங்க அது எவ்வளோ பெரிய கேவலம்னு சொல்லி தெரிய மாட்டேங்குது ஆனால் தெரிய வரும்